என்னடா பண்ற? ஒரு உதவி செய்டா. நிலத்துல தண்ணி பாய்க்கணும். நேராக போயிட்டு முதல்ல கொஞ்சம் தண்ணி காட்டிட்டு வாடா. அதுக்குள்ள நான் கொஞ்சம் வேற இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். யூரியா வாங்க வேண்டியிருக்கு, நிலத்துக்கு போட வேண்டியது. என்னடா பண்ற தம்பி? என்னடா சொல்ற? நான் வயல் வேலைக்கு போகணுமா? நான் படித்த படிப்புன்னா என் லெவல்னா என்ன போய் விவசாயம் செய்ய சொல்ற? ஆ, நான்லாம் கெத்தாக இருக்க வேண்டியவனா? நீ தான் படிக்கல, விவசாயம் செய்கிற, போய் தண்ணி காட்டுற, எல்லா வேலையும் பார்க்குற. எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் எப்போ கெத்துனேன்? என் படிப்பு அப்படி. கடவுள் என்னை பயங்கரமாக உயர்த்துவார், நல்ல வேலை கொடுப்பார். விவசாயன்ற பக்கம் நான் போக மாட்டேன், என் கால் சேர்த்து விடக்கூடாது. புரியுதா? இப்படியெல்லாம் எனக்கு சொல்லாத. பட்டா ஃப்ரெண்ட்ஸுங்க வெயிட் பண்ணுறாங்க, எனக்கு டைம் இல்லை, கிளம்புறேன். பாத்தியாடா, ஏன்டா இப்படி பேசுகிற? சரி நீ போடா, நான் பார்த்துக்கிறேன் விவசாயத்தை, நான் தண்ணி பாய்ச்சிக்கிறேன், நீ போயிட்டு வா. ஆத்தா பசிக்குதாத்தா, கொஞ்சம் வரியா? கஞ்சி கொஞ்சம் கொண்டு வா ஆத்தா, வயல் வேலைக்கு போறேன், சீக்கிரம் வா ஆத்தா, கஞ்சி கொஞ்சம் கொண்டு வா ஆத்தா.
ம்.
ஆத்தா, இந்த காலத்துல எல்லா பிள்ளைங்களும் எல்லா வேலையும் செய்யறாங்க.
இந்த.
ஆனா உன் புள்ள சின்ன புள்ள என்ன சொல்லிட்டு போறான் பாத்தியா? வயல்லே கால் வைக்க மாட்டாராம், பயங்கரமா படிச்சிருக்காராம், நான் என்ன தலையை தான் கேட்டு போறான். இப்படிப்பட்ட புள்ள எங்கேருந்து? ஒரு அண்ணனுக்கு ஒத்தாசையா இருந்தா நல்லது தானே, இது ஏன் செய்யாம போறான்னு தெரியலையே. சூடாத்தா, உன் கையால சாப்பிட்ற இந்த கஞ்சி தான் எனக்கு இன்னைக்கு ஃபுல்லா பொழுது ஓட்டம். ரொம்ப நன்றி ஆத்தா. இந்த கஞ்சிக்கு சமானம் வேற எது என்ன இருக்கு? உன் கையால சாப்பிட்றது தான். என்ன சொல்ற? சரி ஆத்தா. பத்தாவதுக்கு இந்த பூனை வேற. ஆத்தா, வயல்வெளிக்கு போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா பார்த்துக்கோ.
ம். போயிட்டு வா.
மத்தியானம் சோத்துக்கு வருவேன், ஏதாவது செஞ்சு வை. பட்டா.
செஞ்சு வைக்கிறேன்.
ஆ, புள்ள சொல்கிறதுக்கு கவலைப்படாத, சின்ன புள்ள ஏதாவது சொல்கிறேன்ட்டு அவன் சொல்.
செஞ்சு வைக்கிறேன். அவன் கதை ஒரு கதையை போயாப்பா.
ஆ, கடவுள் மாற்றுவார் அவரை.
மாற்றுவார் கடவுள் அவனை.
அந்த நம்பிக்கையோடு தான் நான் இப்போ வயல்வெளிக்கு போயிட்டு வரேன்.
ஆண்டவர் ஒரு நாளைக்கு அவனை மாற்றுவார்.
சரியா தான், நான் வயல்வெளிக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
அப்புறம் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். மத்தியானம் வரும்போது நல்ல களியும் கறி குழம்பு செஞ்சு வச்சா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
செஞ்சு வைக்கிறேன்.
ஆ, போயிட்டு வரட்டுமா?
செஞ்சு வைக்கிறேன். போயிட்டு வா.
சரி.
அம்மா, சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம்மா இப்போதான்.
அண்ணன் சொன்னதை கேட்டியா?
அண்ணன் சொல்றதை கேட்கலம்மா.
ஏன் கேட்கல?
கஷ்டமா இருக்குதும்மா.
அண்ணன் எப்படி கஷ்டப்படுறான் உனக்காக?
ஆமாம்மா, அண்ணன் கஷ்டப்பட்டு வயல்வெளியில வேலை செஞ்சு என்னை காப்பாத்துறான்னு எனக்கு தெரியுதுமா.
வேலை செய்யறான்ல. ஏன் அப்ப ஏன் அவன் சொல்றதை நீ கேட்க மாட்டேன்ற?
என் தப்பு தாம்மா நான் கேட்காதது. ஏன்னா நான் கொஞ்சம் படித்த திமிரில் ஓவராக பேசிட்டேன் அண்ணனை.
அது மாதிரி பேசக்கூடாது.
ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தாருமா. இன்னைக்கு ஒரு அழகான வசனம் நீதிமொழிகள் என்ன புஸ்தகத்திலேருந்து நான் கேட்டேம்மா. நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதுன்னு சொல்லி கொடுத்தாருமா பாஸ்டர்.
அதையாவது தெரிஞ்சுக்கோ இனிமேல் ஆண்டவருடைய வார்த்தையை.
அப்போதாம்மா எனக்கு புத்தியே வந்தது. நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதுன்னு சொன்ன உடனே தான் எனக்கு புத்தியே வந்தது. இன்னைக்கு நான் படிச்சிட்டேன்றதுக்காக அண்ணனை மட்டமாக பேசிட்டேன். ஆனால் அண்ணன் என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாருன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா. அண்ணன் எப்போ வருவாருமா?
இப்போ வருவாரு,
இப்போ வருவாரா? அண்ணன் வந்தவொடனே சொல்லுமா, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா.
கேளு, மன்னிப்பு கேளு.
சரிம்மா. வயல்வெளிக்கு போயிட்டு வந்து எல்லாத்தையும் தண்ணி காட்டி முடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன பண்ணுறது, ஆத்தா கையால் கொஞ்சம் சாப்பிட்டா எல்லா கஷ்டமும் தீந்துரும் நம்புகிறேன். என்ன பண்ணுறது? ஆத்தா, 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 கொஞ்சம் சாப்பாடு எச்சு ஆத்தா, பசியாக வந்திருக்கேன். ஆத்தா நான் வந்துட்டேன் ஆத்தா.
இந்த வந்துட்டேன்ப்பா,
சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வை ஆத்தா, வந்துடுறேன் ஒரு நிமிஷத்துல.
இந்தாப்பா.
மா, நல்ல சாப்பாடுமா, சாப்பிட்டேன், திருப்தியா இருக்குமா. என்னதான் இருந்தாலும் உன் கையால சாப்பிட்ற தனி தனி சுகமா. உன் கையால சாப்பிட்றதாம்மா எனக்கு தனி சுகம். அப்புறம் தம்பி ஏதாவது சொன்னானுமா?
தம்பி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்கானாம்பா.
அப்படியா? என்ன பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னானா?
ஆமா, ஆலயத்துக்கு போனானா, ஆண்டவரோட சத்தியத்தை கேட்டானா, அதனால கடவுளுடைய ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாரு,
என்னம்மா ஆச்சரியம், காலையில ஒரு மாதிரி. ஓ ஓஹோ, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும்.
சத்தியம் ஒன்று விடுதலாக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓ, அந்த வாக்குத்தத்தம் வந்து தம்பியோட வாழ்க்கையில் நிறைவேறிச்சு.
நிறைவேறிடுச்சு. அவன் வந்து இப்போ உன்னை காத்துட்டு இருக்கிறான், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு.
இத்தனை நாளா இருந்த தம்பி அப்படியா? சரி, வந்தா பார்க்க சொல்லு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம், சரிப்பா.
ஆ சரிம்மா. அண்ணே, அண்ணே சொல்லுப்பா. ஒன்றும் இல்லைண்ணே, காலையில் உங்ககிட்ட ரொம்ப தப்பாக பேசிட்டு போயிட்டேன். என்னுடைய உயர்வை பற்றி உங்ககிட்ட ரொம்ப அதிகமாக பேசிட்டேன். நான் என்னதான் படிச்சிருந்தாலும் நான் படிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தானே. உங்களை நான் வந்து அப்படி அவதூறாக பேசியிருக்க கூடாது, புத்தி கெட்டு போய் பேசிட்டேன்னு. என்னை மன்னிச்சிருங்க அண்ணே. எனக்கு சில நேரங்களில் புத்தி வேலை செய்யலைண்ணே. ஆனால் இன்னைக்கு சர்ச்சுக்கு போகும்போது அழகான ஒரு வசனம் கேட்டேன். நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதுன்னு பாஸ்டர் ஐயா சொன்னாங்க. நான் நாளைக்கு வரப்போகிற வேலைக்காக உங்களை மட்டமாக பேசுனது என்னோட தப்பு தானே. என்னை மன்னிச்சிருண்ணே, என்னை மன்னிப்பியாண்ணே. நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன்னா, நான் எந்த உயர்ந்த நிலைக்கு போனாலும் உனக்கு கீழ்ப்படிந்திருப்பேண்ணே. என்னை நம்புங்க அண்ணே.
தம்பி, உன் மேலே என்னைக்கும் நான் கஷ்டப்பட்டதில்லை தம்பி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ஆலயத்துக்கு போய் சத்தியத்தை கேட்டு வந்த பத்தியா, அது நிமித்தமாக மனம் திரும்பி இனிமேல் நான் ஒழுங்காக இருப்பேன்னு சொன்ன பத்தியா, அதுவே எனக்கு போதும் தம்பி. நீ என்கிட்ட 100 வருஷம் சம்பாதிச்சு கொடுத்த சந்தோஷம் தம்பி. அதனால் இந்த மனம் தெரிந்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இப்படியே நல்லா வாழணும் தம்பி. இனிமேல் கடவுள் நான் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அதனால் பெருமைன்றது நம்ம மனுஷனுக்குள்ளே வரவே கூடாது. அப்படியே வந்தாலும் அது சத்தியத்தின் மூலமாக அதை தூக்கி எறிஞ்சிட்டா நம்ம வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். ஓகே, ரொம்ப நல்லது. அம்மா நமக்காக ஏதாவது நல்ல லஞ்சாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போய் சாப்பிட்லாமா? ஓகே.